வணக்கம், welcome to Illatharasi Kolam. வாங்க, இன்றைக்கி அழகான சூப்பரான கோலம் பார்க்கலாங்க. இந்த Illatharasi Kolam சேனலில் அழகழகான கோலங்கள் நிறைய இருக்குது, நிறைய வருங்க. இதே கோலத்தை கலர் கோலமாக போட்டால் இன்னும் அழகாக இருக்குங்க. நான் எனக்கு கொஞ்சம் டைம் இல்லாதனால நான் வந்து இந்த மாதிரி காவி கலர் கொடுத்து போட்டிருக்கிறேன். நீங்கள் கலர் கோலமாக போட்டு பாருங்கள். எல்லாத்துக்குமே புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஹாப்பி நியூ இயர் என்னோடய சார்பாங்க. எல்லாத்துக்குமே இந்த புத்தாண்டு நல்லது கொடுக்கணும், நல்லது நடக்கணும் எல்லாத்துக்குமே. இது என்னோட ஆசைங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஒரு சிம்பிள் கோலம் ரொம்ப சூப்பராக இருக்கும். என்னோட சுவை சிக்ஸ் அப்படிங்கிற சமையல் சேனலையும் பாருங்கள். அந்த சேனல் பிடிச்சாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த சேனலில் ஷார்ட்ஸ் பார்க்குறவங்க என்னோடய வீடியோவையும் பாருங்கள், அதில் சூப்பராக இருக்குங்க வீடியோ. அதே மாதிரி ஈஸி கலர் கோலம் அப்படிங்கிற ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கிறேன், புதுசாக தொடங்கியிருக்கு. கலர் கோலம் மட்டும் அதில் வரும், சூப்பராக இருக்குங்க. அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.